ஒரு செவிவழி செய்தி ஒன்று சொல்லுவார்கள். சிவபெருமானிடத்திலே கேட்டார்களாம், இந்த மூவரை பற்றி தங்களுடைய எண்ணம் என்ன? சிவபெருமான் சொன்னாரா, சம்பந்தன் தன்னை பாடுவான். எல்லா பாட்டிலையும் கடைசியில் அவர் பேரை வச்சு பாடுவார். காட்டகத்தாடலான் கருதிய காணப்பேர், கோட்டகத்திளவரால் குதிகொழுங்காடியான், நாட்டகத்தோங்கு சீர் ஞான சம்பந்தன், நல் பாட்டகத்திவிவலர் கில்லையாம் பாவமே. சம்பந்தன் கடைசி பாட்டில தன்னை பாடுவான். சுந்தரன் பொன்னை பாடுவான். பணவானுங்கிறதுக்காக பாடுறவர் சுந்தரமூர்த்தி. என் அப்பன் திருநாவுக்கரசன் என்னையே பாடுவார். அவ்வளவு பெருமை திருநாவுக்கரசருக்கு. திருநாவுக்கரசர் பாட்டுக்குத்தான் தேவாரம்னு பேரு, சுந்தரர் பாட்டுக்கு திருப்பாட்டுன்னு பேரு, ஞானசம்பந்தர் பாட்டுக்கு திருக்கடை காப்புன்னு பேரு. ஆனாலும் மொத்தமா மூணுக்கும் சேர்த்து தேவாரம்னு சொல்றோம்னா அது அப்பர் பெருமான் பெருமை. பெரிய புராணத்திலே அற்புதமான வரலாறுகள் இரண்டு. என்ன சார் இத்தனை வரலாற்றுல ரெண்டு தான் சொல்றீங்க கேட்கிறீங்கல்ல? திருஞான சம்பந்தர் வரலாற்றை தொடங்குகிற பொழுது அவர் பெயரில் சேக்கிழார் தொடங்கவில்லை. சுந்தரர் வரலாற்றை தொடங்கும் பொழுது அவர் பேரை வைத்து தொடங்கவில்லை. 63 தனியடியார்களில் 2 பேர் வரலாற்றை தொடங்கும் பொழுது மட்டும் அவர்கள் பெயரை வைத்து.